Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். உலக சந்தையின் நிலவரம், உரமானிய விலையில் ஏற்படவுள்ள மாற்றம். போலீஸ் நிலையத்துக்குள் புகுந்து அநாகரிகமாக நடந்து கொண்ட பெண். நாட்டில் சிலர் பாட பாடசாலைகளுக்கு விடுமுறை. மாவீரர் நாள் அனுஷ்டிக்கப்படவுள்ள நிலையில் யாழில் தீவிரப்படுத்தப்பட்டுள்ள கெடுபிடிகள். ஜனவரியில் பாடசாலை நேரம் நீடிப்பு, கல்வி அமைச்சரின் விசேட அறிவிப்பு. நாளை வடக்கு கிழக்கில் அனைத்து கடைகளுமே மூடப்பட வேண்டும், முன்வைக்கப்பட்டுள்ள கோரிக்கை. பொதுமக்களுக்கு வளிமண்டலவியல் திணைக்களத்தின் அவசர அறிவிப்பு. கொழும்பிலிருந்து சூட்சுமமான முறையில் யாழிற்கு கடத்தி வந்த போதைப் பொருள். தமிழர் பகுதியில் சோகத்தை ஏற்படுத்திய இளைஞனின் மரணம், கதறும் குடும்பம். மறு அறிவித்தல் வரும் வரை செல்ல வேண்டாம், அவசர எச்சரிக்கை. வடக்கில் உள்ள காவல்துறையினருக்கு விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. தொடர்பென விரிவான செய்திகள். உலக சந்தை நிலைமையை கருத்தில் கொண்டு உரமானிய விலையை தீர்மானிக்க வேண்டும் என்று விவசாய கால்நடைகள் காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் கே டி லால்காந்த் தெரிவித்துள்ளார். விவசாயிகளின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முறையான வேலை திட்டத்தை தயாரிப்பது தொடர்பாக ஜனாதிபதி செயலகத்தில் விவசாயிகளுடன் நடைபெற்ற கலந்துரையாடலில் கலந்து கொண்ட போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நீண்ட காலமாக நெல் சாகுபடியில் கவனம் செலுத்தி நெற்பயிர் செய்யும் விவசாயிகளை பாதுகாக்க ஒரு குறிப்பிட்ட திட்டம் வகுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் மற்ற பயிர்கள் தொடர்பாக நாட்டில் குறிப்பிட்ட திட்டம் எதுவும் வகுக்கப்படவில்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய அரசாங்கத்தின் நோக்கம் அனைத்து விவசாயிகளையும் போலவே நெற்பயிர் விவசாயிகளையும் பாதுகாப்பதும் அவர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதும் ஆகும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். விவசாயிகள், அரசு அதிகாரிகள் மற்றும் அரசியல்வாதிகள் இனி தனிமையில் பணியாற்றக்கூடாது என்றும் இனிமேல் அனைத்து தரப்பினரும் ஒரே குழுவாக இணைந்து விவசாயிகளின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண வேண்டும் என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். கம்பஹா நிட்டம்புவ போலீஸ் நிலையத்திற்குள் அநாகரீகமாக நடந்து கொண்ட பெண் ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட பெண் கம்பஹா சுகாதார மருத்துவ அதிகாரி அலுவலகத்தில் பணிபுரியும் செவிலியர் என்று நிட்டம்புவ போலீசார் தெரிவித்தனர். போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள நபரை தடுத்து வைக்க போலீசாருக்கு சட்டப்பூர்வ உரிமை இல்லை என கூறி அவர் இவ்வாறு நடந்து கொண்டுள்ளார். கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி இரவு பதினோரு மணியளவில் நீதிமன்றத்தை தவிர்ப்பதற்காக பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதனை தொடர்ந்து இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படும் வரை நிட்டம்புவ போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். அந்த நேரத்தில் சந்தேக நபரின் உறவினரான அந்த பெண் அவரை பார்க்க போலீஸ் நிலையத்திற்கு வந்துள்ளார். பிடியாணை வைத்திருப்பவரை சிறையில் அடைக்க போலீசாருக்கு உரிமை இல்லை என்று கூறி போலீஸ் நிலையத்திற்குள் அவர் அநாகரிகமாக நடந்து கொண்டுள்ளார். மேலும் அதிகாரிகளின் கடமையில் இடையூறு விளைவித்ததற்காகவும் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளார். ஓவா மாகாணத்தில் உள்ள அனைத்து பாலர் பாடசாலைகளும் காலவரையறின்றி மூடப்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனை ஊவா மாகாண முன் பிள்ளை பருவ அபிவிருத்தி அதிகார சபை அறிவித்துள்ளது. ஊவா மாகாணத்தில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக அனைத்து பாலர் பாடசாலைகளுக்கும் கால வரையறையின்றி விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் பாடசாலை ஆரம்பமாகும் தகவல் தொடர்பில் அறிவிக்கப்படவில்லை என்றும் கூறப்பட்டுள்ளது. மாவீரர் வாரம் நடைபெற்று வரும் நிலையில் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் எழுபத்தி ஓராவது பிறந்த நாள் இன்றும் பாலஸ் மாவீரர் நாள் நாளைய தினமும் அனுஷ்டிக்கப்படவுள்ள நிலையில் போலீசாரின் சில கெடுபிடிகள் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றுள்ளது. வல்வெட்டித்துறை பகுதியில் மாவீரர் தினத்தை அனுஷ்டிக்கும் வகையில் நேற்றைய தினம் சோதனையில் ஈடுபட்டவர்கள் தொடர்பாக வல்வெட்டித்துறை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள் சிலரின் சிவில் உடை படங்களுடன் வல்வெட்டித்துறையில் கட்டப்பட்ட பதாகையை அகற்றிச் சொன்ன வல்வெட்டித்துறை போலீசார் குறித்த பதாகையில் உள்ள பாதணி விடுதலை புலிகளின் உருவகப்படுத்துவதாக சுட்டிக்காட்டி சிலரிடம் விசாரணைகளை மேற்கொண்டனர். தடை செய்யப்பட்ட அமைப்புகளின் சின்னங்கள், இலச்சினைகள் பயன்படுத்தாமல் உயிரிழந்தவர்களை நினைவு கூற முடியும் என அரசாங்கம் அறிவித்திருந்த போதும் ஆட்சி மாறியும் காட்சி மாறவில்லை என பொதுமக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். இதேவேளை நேற்றைய தினம் மாலை மல்லாகம் சந்தி பகுதியில் மாவீர நினைவேந்தல் தொடர்பில் இலத்திரனியல் உபகரணத்தில் பாடல் ஒலிக்க விடப்பட்டுள்ளது. அவ்விடத்துக்கு வந்த தெல்லிப்பளை போலீசார் குறித்த உபகரணத்தை கைப்பற்றி வழக்கு சான்று பொருளாக இலக்கமிட்டுள்ளனர். மாவீரர் நாள் நாளை வியாழக்கிழமை அனுஷ்டிக்கப்படவுள்ள நிலையில் போலீசாரின் கெடுபிடிகள் காணப்படுமா என பொதுமக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். கடும் எதிர்ப்புகளுக்கு மத்தியில் பாடசாலை நேரம் பிற்பகல் இரண்டு மணி வரை நீட்டிக்கப்பட உள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. இந்நிலையில் பாடசாலை நேரம் நீட்டிக்கப்படுவதற்கான காரணம் குறித்து பிரதமர் ஹரிணி அமரசூரிய விளக்கம் அளித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சுகளுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட ஒதுக்கீடு தொடர்பான விவாதத்தின் போது பிரதமர் இதனை குறிப்பிட்டுள்ளார். சிறந்த திட்டமிடலுடன் புதிய கல்வி மறுசீரமைப்பு நடைமுறைப்படுத்தப்படுகிறது. இது பிள்ளைகளின் சிறந்த எதிர்காலத்தை அடிப்படையாக கொண்டது. ஆகவே தோற்றம் பெறும் சவால்களுக்கு தீர்வு காண அரசியலுக்கு அப்பாற்பட்டு சகலரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என கல்வி உயர்கல்வி அமைச்சரும் பிரதமருமான ஹரிணி அமரசூரிய கோரிக்கை விடுத்துள்ளார். புதிய கல்வி சீர்திருத்தங்களுடன் ஒத்துப்போகும் வகையில் பாடசாலை நேரம் நீட்டிக்கப்படுகின்றது. இதன் மூலம் மாணவர்கள் கற்றுக்கொள்வதற்கும் ஆசிரியர்கள் அவர்களை மதிப்பீடு செய்வதற்கும் சிறந்த சந்தர்ப்பம் வழங்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
මේ සියලුම ප්‍රශ්න ගැටලු මැද්දේ වුණත්.
நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதியன்று வடக்கு கிழக்கில் அனைத்து கடைகளுமே மூடப்பட வேண்டும் என தாயக செயலணி கோரிக்கை முன்வைத்துள்ளது. யாழ் ஊடக மையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே மேற்கண்டவாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்போது நாளைய தினம், அதாவது மாவீரர் நாளான நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதியன்று வடக்கு கிழக்கில் அனைத்து கடைகளுமே மூடப்பட வேண்டும். வழமையாகவே மாவீரர் நாளன்று கடையடைப்பு மேற்கொள்ளப்படும். எனவே இம்முறையும் இது இடம்பெற வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. அதேவேளை மாவீரர் நாள் தொடர்பில் முன்னாள் போராளி மு மனோகரன் யாழ் ஊடக மையத்தில் நடத்திய ஊடக சந்திப்பில் தேசிய தலைமையை நேசிக்கும் புலம்பெயர் நாடுகளில் உள்ள எமது உறவுகள் முன்னாள் போராளிகள் இந்த விடயத்தில் தங்களது முடிவை உடனடியாக கிளிநொச்சிக்கும் காங்கிரஸ் பிரமுகர்களுக்கும் தெரிவிக்குமாறு பணிவன்புடன் வேண்டுகின்றேன் என்று தெரிவித்துள்ளார்.
அன்றைய நாள் அனைத்து வடக்கு கிழக்கு அனைத்து கடைகளும் மூடப்பட்டு அன்றைய மாலை அதாவது மூன்று மணிக்கு அனைவரும் துயிலுமில்லம் சென்று அந்த மாசற்ற மறவர்களுக்கு விளக்கேற்றுவதற்கு தயாராக வேண்டும். எங்களுடைய தாயக செயலணி உங்களிடம் அன்பாக வேண்டிக் கொள்கின்றது. கோபத்தாபம் இல்லை ஏனென்று சொன்னால் வழமை போல நடக்கின்றது. ஆனால் இம்முறை மக்கள் எழுச்சி கொண்டிருக்கின்றார்கள். பல ஆண் பல ஆண்டுகளாக நாங்கள் நடத்தப்பட்ட மாவீரர் தினத்தை விட இம்முறை இளைஞர்கள் யுவதிகள் அனைவரும் அணிதிரண்டிருக்கின்றார்கள். காரணம், எங்களுடைய சர்வதேசத்திற்கு அதை எடுத்து கூறுவதற்கு இது ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பமாக அமைந்திருக்கின்றது. எங்களுடைய தலைவர் எங்களுடைய தலைவர் அந்த போராட்டத்தை நடத்தியிருந்த காலத்திலிருந்து மக்களிடம் தான் கொடுத்திருக்கின்றார்.
வளிமண்டலவியல் திணைக்களத்தால் வழங்கப்படும் எதிர்கால முன்னறிவிப்புகள் மற்றும் அறிக்கைகள் தொடர்பாக பொதுமக்கள் அவதானமாக இருக்குமாறு நாட்டு மக்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்றைய தினத்திற்கான வானிலை தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களத்தால் வெளியிடப்பட்டுள்ள அறிவிப்பில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்மேற்கு வங்காள விரிகுடா கடற்பரப்புகளுக்கு மேலாக விருத்தியடைந்த குறைந்த அழுத்த பிரதேசம் நேற்று நள்ளிரவில் இலங்கைக்கு தெற்காக நிலை கொண்டிருந்தது. அது அடுத்த முப்பது மணித்தியாலங்களில் ஒரு தாழமுக்கமாக வலுவடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இத்தொகுதியின் தாக்கம் காரணமாக நாட்டில் தற்போது நிலவும் மழை நிலைமையும் காற்று நிலைமையும் அடுத்த சில நாட்களில் மேலும் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். கொழும்பிலிருந்து சூட்சுமமான முறையில் போதை மாத்திரைகளை கடத்தி வந்து விற்பனை செய்தவர் உள்ளிட்ட மூன்று பேர் யாழ்ப்பாணத்தில் இன்று கைது செய்யப்பட்டனர். கம்மாசி கருவாடு சம்பல் போத்தலுக்குள் மறைத்து போதை மாத்திரைகளை கடத்தி வந்து விற்பனையில் ஈடுபட்டவரே யாழ்ப்பாணம் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளை தொடர்ந்து மேலும் இருவர் கைது செய்யப்பட்டனர். போதை மாத்திரை கடத்தல் மற்றும் விற்பனை செய்த சம்பவம் தொடர்பாக கைதான மூன்று பேரும் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவர்கள் என காவல்துறையினர் தெரிவித்தனர். பாலக்குடா களப்பில் படகு கவிழ்ந்து ஏற்பட்ட விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக கற்பிட்டி போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் உயிரிழந்தவர் பாலக்குடா பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயதுடைய இளைஞர் ஆவார். தொழில்நுட்ப கோளாறு காரண உள்ளாகியிருந்த படகின் என்ஜினை இழுத்து பார்த்து அதனை பரிசோதனை செய்த சென்ற போதே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. விபத்தில் களப்பில் மூழ்கிய இளைஞரை பிரதேசவாசிகள் மீட்டு சிகிச்சைக்காக கற்பிட்டி வைத்தியசாலையில் அனுமதித்த நிலையில் அங்கு அவர் உயிரிழந்துள்ளார். தென்மேற்கு வங்காள விரிகுடா கடற்பரப்புகளுக்கு மேலாக விருத்தியடைந்த குறைந்த அழுத்த பிரதேசம் நேற்று நள்ளிரவில் இலங்கைக்கு தெற்காக நிலை கொண்டிருந்தது. அது அடுத்த முப்பது மணித்தியாலங்களில் ஒரு தாழமுக்கமாக வலுவடையும் என்று கூறப்படுகிறது. இந்த விடயம் தொடர்பாக வளிமண்டலவியல் திணைக்களத்தால் வழங்கப்படும் எதிர்கால முன்னறிவிப்புகள் மற்றும் அறிக்கைகள் தொடர்பாக பொதுமக்கள் அவதானமாக இருக்குமாறு வேண்டிக் கொள்ளப்படுகிறார்கள். கிழக்கு மத்திய ஊவா மாகாணங்களிலும் பொலனறுவை மாவட்டத்திலும் சில இடங்களில் நூற்றி ஐம்பது மில்லி மீட்டருக்கும் அதிக பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் சில இடங்களில் நூறு மில்லி மீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு, வடமத்திய, வடமேல், மேல் மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் மாத்தளை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு ஐம்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்றும் வீசக்கூடும். பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். இதன் காரணமாக கடலில் பயணம் செய்வோரும் மீனவ சமூகமும் நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளில் நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து மறு அறிவித்தல் வரை நடவடிக்கையில் ஈடுபடுவதை தவிர்த்துக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகின்றனர். வடக்கு மாகாணத்தில் அதிகரித்து வரும் காணி மோசடிகள், சட்டவிரோத மணல் அகழ்வு மற்றும் போதைப்பொருள் பாவனை ஆகியவற்றை கட்டுப்படுத்துவதற்கு காவல்துறையினர் கூடுதல் அக்கறையுடன் செயற்பட வேண்டும் என வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் வலியுறுத்தியுள்ளார். வடக்கு மாகாண ஆளுநருக்கு மாகாணத்துக்கு புதிதாக நியமிக்கப்பட்டுள்ள சிரேஷ்ட பிரதி காவல்துறை மா அதிபர் புத்திக ஸ்ரீ வர்த்தனவிற்கும் இடையிலான விசேட சந்திப்பு இன்று ஆளுநர் செயலகத்தில் இடம்பெற்றது.
யாழ் மாவட்டத்தில் நெறி வெளிப்படுத்தல் உறுதி மூலமாக போலி ஆவணங்களை தயாரித்து காணி மோசடிகள் இடம்பெறுவது அதிகரித்து வருகின்றது. இதனை தடுப்பதற்கு காவல்துறையினர் எடுத்துள்ள நடவடிக்கைகள் தொடர வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி மாவட்டத்தின் பல பகுதிகளில் சட்டவிரோத மணல் அகழ்வு கட்டுப்பாடின்றி இடம்பெற்று வருவதுடன் சில பகுதிகளுக்கு காவல்துறையினர் கூட செல்ல முடியாத நிலை காணப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்கு பதிலளித்த சிரேஷ்ட பிரதி காவல்துறை மா அதிபர் அப்பகுதிகளில் கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளை முன்னெடுக்க விசேட அதிரடி படையினரின் உதவியை கோரியுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். வாள்வெட்டு குழுக்களின் செயற்பாடுகள் தற்போது ஓரளவு கட்டுப்பாட்டுக்குள் இருந்தாலும் அது தொடர்பிலும் தொடர் கண்காணிப்பு அவசியம் என ஆளுநர் வலியுறுத்தியுள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.